Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் sir.
வணக்கம் sir.
தலைநகர் டெல்லியில் ஒரு கார் வெடிகுண்டு அப்படின்றாங்க. இன்னும் அதில் என்ன ஊர்ஜிதமான தகவல்கள்லாம் ஒரு வெடிகுண்டுக்கான டெட்டனேட்டரோ ஒயர் கனெக்ஷனோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்ற ஒரு தெளிவு இல்லாத ஒரு தகவல்கள் தான் வந்துகிட்டு இருக்குது. ஒரு புல்லட் ஒன்று எடுத்திருக்கிறாங்க அந்த இடத்துல இருந்துன்னு சொல்கிறாங்க. இதோடைய விசாரணை எந்த அளவுக்கு அமைய போகுதுன்றதுக்கப்புறம் தான் அதோட பின்னணி தகவல் வரும். ஆனால் கொஞ்சம் அதிர்ச்சியான சம்பவமாக இருக்கா? தலைநகர் டெல்லியிலேயே இப்படி ஒரு சம்பவம் அப்படின்னும் போது பாதுகாப்பு, இந்த அச்சம் சூழல் இப்படிலாம் ஏற்படுதா? இங்கே ஏதாவது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்தோ இல்லை போலீஸ் தரப்புலேருந்தோ பாதுகாப்பு குறைபாடு அப்படின்ற அம்சத்தை வழக்கமாக எல்லா எதிர் எதிர்கட்சிகளும் வைக்கக்கூட குற்றச்சாட்டை இதுக்கும் அப்படி தான் அப்ளிகபிள் பண்ணாமா?
அதாவது நீங்கள் சொன்னதில் ஒரு சின்ன திருத்தம். வழக்கமான எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு அப்படின்னா, இப்போ இதே congress ஆட்சியின் போது நடந்தது வச்சுக்கோங்க. bjp எடுத்த உடனே வந்து congress தான் இது காரணம், அவங்க தான் வந்து மைனாரிட்டியை வந்து ஊக்குவிக்கிறாங்க, அவங்க தான் பயங்கரவாதத்தை என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்தை எடுத்துகிட்டு தான் அனுதாபம்லாம் சொல்லுவான். ஆனால் congress என்ன பண்ணுது, இறந்தவங்களுக்கு அனுதாபம் தெரிவிச்சுட்டு இந்த சம்பவம் கண்டிக்கத்தக்கது, இதை வந்து இதை தவிர்த்திருக்க வேண்டும், இந்த மாதிரி பயங்கரவாதத்தை வந்து ஒழிக்க வேண்டும், அது வந்து வேரோடு மண்ணோடு அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு உளவுத்துறை ஃபெயிலியர்னு கூட அந்த வார்த்தைக்குள்ள இன்னும் வரல அவர்.
congress வந்து ஆமாம் அந்த பாட்டு கூட சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் bjp அப்படி பண்ண மாட்டாங்க. எடுத்த உடனே congress நேராக குற்றம் சாட்டுவாங்க. அதுதான் அவங்களுடைய வேலை, எந்த ஒரு பயங்கரவாத சம்பவம் நடந்தாலும். ஆனால் congress அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதே இல்லை. அவங்க வந்து பாஜக வந்து பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்குது, பாஜக அரசு தான் அதுக்கு பொறுப்பு பொறுப்பு அமித்ஷா ராஜினாமா பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை வந்து எடுத்த உடனே சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் லேட்டாகி அப்புறம் தான் பேச ஆரம்பிப்பாங்க. ஆனால் bjp அப்படி இருக்க மாட்டாங்க. எடுத்த உடனே congress தான் பொறுப்பு, பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது congress அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. அது என்னமோ congress தான் பயங்கரவாதத்தை கொண்டு வந்து இறக்கி வைக்கிற மாதிரி சொல்லுவாங்க. காங்கிரஸும் அவங்க காலத்துலேயும் அவங்களுக்கு என்ன பயங்கரவாதத்தை என்கரேஜ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு என்ன அவசியம் இருக்குது? அவங்களும் வந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து போரிட்டவங்க தான். பயங்கரவாதத்தினால உயிரை கொடுத்த குடும்பம், உயிரை இந்திரா காந்தி வந்து பயங்கரவாதத்தினால உயிரை கொடுத்த குடும்பம், ராகுல் ராஜீவ்காந்தி பயங்கரவாதத்தில் உயிரை கொடுத்த குடும்பம். இன்றைக்கும் அவங்களுக்கு த்ரெட் இருக்குது sir. ராகுல் காந்திக்கும் இந்த சோனியா காந்திக்கும் த்ரெட் இருக்குது இன்றைக்கும். அதனால் அவங்க வந்து பயங்கரவாதத்துடைய அந்த தாக்கம் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக அவங்க எப்படி என்கரேஜ் பண்ணலாம். ஆனால் பாஜக எந்த விதமான இதையும் பார்க்க மாட்டாங்க. எடுத்த உடனே congress அடிப்பாங்க போட்டு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும்போது. அதுதான் அவங்க வேலை ஆக்சுவலாக. ஆனால் congress வந்து அதில் கொஞ்சம் ஜென்டலாக பிஹேவ் பண்ணுறாங்க. நான் கூட யோசிப்பேன், ஏன் இவ்வளோ ஜென்டலாக இருக்காங்க, இது அரசியலாக பண்ணலாமேன்னு கூட யோசிப்பேன். அவங்க பண்ணுற மாதிரி தெரியல. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு தான் மெதுவாக ஆரம்பிப்பாங்க. அதுக்குள்ளேயும் எல்லாமே நமுத்து போயிடும், எல்லாமே அது அவுடேட்டட் ஆகிடும் எல்லாமே. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து இந்த பாதுகாப்பு குறைபாடு, இது இது உண்மையிலேயே ஒரு பாம்பு பிளாஸ்டாக இருக்கா இல்லையானா இன்னும் தெரியல ஆக்சுவலாக. இல்லை கார் தானாக வெடிச்சுதா, இல்லை வேறு ஏதாவது ஒருவேளை எலக்ட்ரிக் காராக இருக்கா, அது கூட வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது தனிப்பட்ட நபர்களோட துப்பாக்கி சூடா டப்பு டப்புன்னு சவுண்ட்லாம் கேட்டது என்னவோ அது விசாரணை நேஷனல் என்ஐஏலாம் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு பாதுகாப்பு குறைபாடு இந்த ஒரு காரணத்தை மட்டும் சொல்லலை. நேற்று காஷ்மீரில் வந்து ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வந்து வெடிமருந்து பிடிபட்டிருக்கு, ஹரியானாவில் வெடிமருந்து பிடிபட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது குஜராத்தில் வந்து ஒரு ஒரு கேங்கை பிடிச்சிருக்காங்க. ஒரு பயங்கரவாதம், ஒரு பயாலாஜிக்கலாக வந்து ஒரு டெரரிசம், அந்த மாதிரி டெரரிசத்தை பண்ணுற அளவுக்கு ஒரு கேங் ஒன்று வந்திருக்கு, ஒரு டாக்டரெல்லாம் பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்பர்ட்டாக இருக்குது. ஒருவேளை இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் ஒருவேளை அந்த கேங்கெல்லாம் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகிருக்கலாம். அங்கே அழிக்கப்பட்ட கேங் இருக்குல்ல பாகிஸ்தானில், அந்த கேங்ஸ்லாம் வந்து கன்சாலிடேட் ஆகி கொஞ்சம் நம்ம ஏதாவது பயங்கரவாதம் சதி பண்ணலாம். அது வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அஜித் தோவல்லாம் சாதாரண ஆள் கிடையாது, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அவரெல்லாம் வந்து நம்பர் ஒன் ஜீனியஸ். அவரெல்லாம் அவர் தான் வந்து மோடியோட லெஃப்ட் ரைட்டு எல்லாமே அவர் தான். கிட்டத்தட்ட இந்த கவர்மெண்ட்டில் வந்து முக்கியமான ஒரு நபர். அவருக்கு தெரியாத விஷயம் கிடையாது. ஒரு சிறந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர். அவருக்கு என்ன ரியாக்ஷன்ஸ் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் வரும்னு அவருக்கு நல்லாவே தெரியும் அவருக்கு ஆக்சுவலாக. அப்போ அதையும் மீறி இந்த வெடிமருந்துலாம் உள்ளே வருது. அதே பகல்காம் நடந்தது, புல்வாமா நடந்தது, நடுவில் பத்தான்கோட் நடந்தது, யூரியில் நடந்தது, வரிசையாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் நாங்கள் தான் வந்து பாதுகாப்பில் பெஸ்ட்டு, நாங்கள் வந்தால் எந்த விதமான பயங்கரவாத சம்பவங்களும் நடக்காதுன்னு பாஜக அடிக்கடி சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த விஷயங்கள் நடந்துதான் இருக்கு. அது எப்படி வந்து கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்குதுன்ற ஒரு கேள்வியும் எல்லார் மனசுலையும் எழுது. புல்வாமாவுக்கு முன்னாடி நைன்டீன்ல வந்து பிப்ரவரியில் நடந்தது எலெக்ஷனுக்கு முன்னாடி. இப்போ இன்னைக்கு பீகார் எலெக்ஷன் முன்னாடி நடக்குது. உடனே டக்குன்னு என்ன பண்றாங்க மக்கள், எலெக்ஷன் வரும்போது இது நடக்குது பயங்கரவாத சம்பவம், அப்போ வெளிநாட்டுக்காரங்க வந்து எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி கரெக்டாக சதி பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கறாங்க. பயங்கரவாதிகள் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் தாக்குறாங்களா அப்படின்னு. புல்வாமா சம்பவத்திலே இன்னும் முழுசான ஒரு விசாரணை நடந்ததா இல்லையா, அதை பத்தின ரிப்போர்ட் எதுவும் கிடையாது ஆக்சுவலாக வந்து. ஸோ அதுவே இன்னும் ஒரு மூடு மந்திரமாகவே இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அதில் பாயிண்ட் என்னன்னா, இவ்வளவு தூரம் வந்து பாதுகாப்பில் எங்களை விட விட்டால் பெஸ்ட்டு கிடையாது, நாங்கள் தான் தேச பாதுகாப்புக்கு நம்பர் ஒன் அப்படின்னு ஒரு அக்மார்க் ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்ட் வச்சிருக்கிற, பிஎஸ்ஐ ஸ்டாண்டர்ட் வச்சிருக்கிற பாஜக எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தலைநகரில் அதுவும் அலோவ் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். தலைநகரில் எப்படி ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ் வந்ததுன்றது. அப்போ மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சாதாரண மக்களுக்கு இறந்தப்போ எட்டு பேர் இறந்து போனான், ஒன்பது பேர். அதில் சாதாரணமாக எந்த விதமான எதுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒருத்தன் அங்கே இருப்பான்ல, அவன் எப்படி இறந்து போனான், அவனோட உயிருக்கு யார் பொறுப்பு? இப்போது கோயம்புத்தூரில் ஒரு பொண்ணை வந்து ஒரு ஒரு லவ்வர் வந்து போகிறாங்க, இங்கே தனியான இடத்துல ராத்திரி பதினொரு மணிக்கு இருக்காங்க. அந்த பொண்ணை மூணு பேர் பார்த்து கற்பழிச்சிடுறாங்க. edappadi என்ன கேட்குறாரு, எதிர்கட்சி என்ன கேட்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கேட்குறாங்கல்ல. அது கவர்மெண்ட் எல்லா இடத்துலையும் போய் எல்லா வீட்டு வாசல்லையும் போலீஸ் போட முடியாது. ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது மொத்தமாக சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்கா இல்லையா?
Law and order இஷ்யூக்கு தான் வராங்க.
Law and order இஷ்யூ. அப்போ இது வந்து டெல்லியில் வந்து இந்த சம்பவம் நடக்குதுன்னா அப்போ மக்களுக்கு பாதுகாப்பு எங்க? மக்கள் பாஜக ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு எங்கே? அப்போ நான் வந்து ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது டெல்லியில் எங்கே குண்டு வெடிக்கும்னு நான் பயந்து தானே போயிட்டு இருக்கணுமா? இல்லை எங்கே வந்து ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு பயந்து தான் போயிட்டு இருக்கணுமா? ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில் ட்ரெயின் ஏறும்போது பயந்துட்டு இருக்கணுமா? அப்போ அந்த பயத்தை எப்படி யார் உண்டாக்குறா? இந்த இந்த சம்பவங்கள் தான் உண்டாக்குது. இந்த சம்பவங்களுக்கு காரணம் யார்? அப்போ ஸ்க்ரீன் போட்டு இதெல்லாம் கவனிக்க வேண்டியது யார்? உத்து கவனிக்க வேண்டியது யார்? மத்தியில் இருக்கிற எத்தனை ஏஜென்சி இருக்குது? இருபதுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு ஏஜென்சி இருக்குது sir. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? இவங்கெல்லாம் இதெல்லாம் கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையா? அதனால் வந்து இந்த மாதிரி சம்பவங்களை வந்து பாஜக பேசுகிற அளவுக்கு அவங்க செயல்பாடுகள் இருக்காங்கன்னா இல்லை. ஆனால் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. பகல்காமில் நடந்தது, அது இப்போ நடக்குது.
இந்த புல்வாமா நடந்தது. ஸோ அதனால் வந்து மக்கள் வந்து அவங்கள வந்து ஒரு பயத்துக்கு உட்படுத்துது. ஆக்சுவலாக இந்த மக்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு எண்ணத்துக்கு தள்ளப்படுறதுக்கு காரணம் பாஜக இன்னும் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் குறை இருக்குது, பாதுகாப்பை இன்னும் சீரியஸாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவங்க பேசுகிற அளவுக்கு, அவங்க வீராவேசமாக பேசுகிற அளவுக்கு இந்த பாதுகாப்பு விஷயங்கள் இல்லை. இத்தனைக்கும் அஜித் தோவல் போன்ற நல்ல அதிகாரிகள் அங்கே இருந்து கூட ஏன் இந்த குறைபாடுகள் அங்கே நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்போ இனிமேல் பாஜக வந்து இந்த விஷயத்தில் வந்து தீவிரமாக கண்காணிக்க வேண்டிய, கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதை வந்து congress கேள்வி கேட்கணும். மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற விஷயத்தை congress கேட்கணும். இது வந்து பயங்கரவாத சம்பவத்தை கண்டிக்கிற அதே சமயத்தில், மக்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கிற அதே சமயத்தில் அரசாங்கத்தோட பாதுகாப்பை பற்றி கேள்வி எழுப்பணும். அதான் thirumavalavan கரெக்டாக எழுப்பியிருக்கார். இதுக்கு யார் பொறுப்புன்ற விஷயத்தை அவர் கரெக்டாக எழுதியிருக்கார்.
இல்லை, இப்போ இது இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது மோடி, அமித்ஷா.
பாதுகாப்பு இல்லைன்ற சூழலுக்கு யார் காரணம்? மோடி, அமித்ஷா. அம்பானி பேரை வேற அவர் சொல்லியிருக்காரு அவர். அதனால் அம்பானி பேரை விட்டுருங்க, அவர் கவர்மெண்ட்ல இல்லை. ஆனால் மோடி, அமித்ஷா ரெண்டு பேரும் இது வந்து இதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இருக்கு. எல்லாமே எது நடந்தாலுமே என்ஐஏ பார்த்துக்கோ, சிபிஐ பார்த்துக்கோ, இல்லை வேற ஒரு ஏஜென்சி பார்த்துக்கோ, நீங்கள் சொல்லிட்டு போகலாம், விசாரணை நடக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் இந்த சம்பவங்கள்ல வந்து தொடர்ந்து ஏதோ ஒரு இடத்துல நடக்கும்பொழுது மக்கள் தங்களுடைய பாதுகாப்பை பற்றிய ஒரு அச்ச உணர்வை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை இதை தவிர்க்க வேண்டியது அவசியம் என்பது என் கருத்து.
எஸ்ஐஆர் விஷயத்தில் இன்னைக்கு திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லா இடங்கள்லையும் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. எஸ்ஐஆரில் என்ன பிரச்சனை வரும்னு மு க ஸ்டாலின் பேசுகிறாரு. ஆனால் அதிமுக வந்து ஒரு கபட நாடகம் ஆடுறதுக்காக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்குறாங்கன்னா, ஆனால் edappadi பழனிசாமி ஏன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்குறோம் அப்படின்னா, இது ஒரு தவறான கட்டமைப்பை, பிம்பத்தை திமுக ஏற்படுத்த பார்க்குது, குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்குது. எஸ்ஐஆர்னாலே ஏன் வந்து திமுக பதறுது அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. எஸ்ஐஆர் ஒரு நல்ல விஷயம் தானே, செத்து போனவங்க திடீர்னு உயிர்ப்பித்து வர வேலையை தான் திமுக பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்றார். இப்போ இறந்து போனவர்கள் பெயரை நீக்கிறது, அந்த இடத்துல குடி இல்லாதவங்க பெயரை நீக்குவது அப்படின்றது வந்து நல்ல செயல் தானே, அது ஏன் திமுக எதிர்க்கணும் அப்படின்னு edappadi கேட்கறது நியாயமான கேள்வி தானே.
sir, அதாவது edappadi என்ன சொல்கிறாரு, செத்து போனவங்கெல்லாம் பட்டியலில் இருந்தால் தான் திமுக அந்த பேரில் ஓட்டு போடுவாங்க, அதனால தான் அவங்க பயப்படுறாங்க அப்படின்றார். செத்து போகிறவங்க பேரை ரிமூவ் பண்ணுறதுல யாருக்கும் எந்த விதமான தயக்கமும் இல்லை. வீடு மாற்றி போகிறவங்க, பர்மனெண்ட்டாக போனவங்க, அவங்க பேரை அந்த முகவரியிலேருந்து எடுக்கிறதுல வந்து யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கினாங்க. நீக்கினவங்க பர்டிகுலர் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தாங்க, கொடுக்கவே இல்லை. அப்புறம் இருபத்தோரு லட்சம் பேரை சேர்த்தாங்க. அந்த சேர்த்தவன் யார் யார் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்லேருந்து சேர்ந்தாங்களா, இல்லை தனியாக இருபத்தோரு லட்சம் பேர் புதுசாக சேர்ந்தாங்களா, அதுக்கு பதில் இல்லை. கடைசியாக மூணு லட்சத்து அறுபத்தாயிரம் பேரை நிரந்தரமாக நீக்கினாங்க. அதுக்கு என்ன பர்டிகுலர்ஸ்னால் அதுக்கும் எந்த விதமான பர்டிகுலர்ஸும் கிடையாது. ஆக்சுவலாக அதுக்குள்ளே எலெக்ஷன் வந்துடுச்சு, நோட்டிஃபிகேஷன் போட்டால் எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் வேலையை பார்க்க போயிட்டா சுப்ரீம் கோர்ட்டும் வாய முடின்னு பேசாமல் ஆதார் கார்டு கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க, இது கொடுக்குறாங்க. அதாவது அவங்க எலெக்ஷன் கமிஷனை நோக்கி போடப்பட்ட பிடி இருக்கவே இல்லை. அவன் கழுவுற மீனை நழுவுற மீனா வந்து அவன் என்ன நினைக்கணுமோ அதை பண்ணிட்டு அவன் போயிட்டே இருந்தான். ஆதார் கார்டையும் ஒத்துக்க மாட்டேன்ட்டான் கடைசியில். அதை நீங்கள் கொடுக்கலாம், பட் அது வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி, அது வந்து ஒப்புக்கு சப்பானின்ற மாதிரி ஆதார் கார்டை கொண்டு போயிட்டான் sir. எல்லாத்துக்கும் ஆதார் கார்டு பேனோட லிங்க் பண்ணு, நீ வந்து ரேஷன் கார்டோட லிங்க் பண்ணு, இதோட லிங்க் பண்ணு, இதோட லிங்க் பண்ணு, ஆதார் கார்டு எல்லாத்தையோட லிங்க் பண்ணி வை, ஆனால் ஓட்டர் ஐடிக்கு மட்டும் அது வராது, அது அந்த ஐடிக்கு மட்டும் அது கிடையவே கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த சுப்ரீம் கோர்ட் சொல்லி அவன் கண்டுக்கல. இப்போ செத்து போனவங்க ஓட்டு.
சாதாரண மக்கள் கேள்வி கேட்டுட்டு இருந்தது என்னன்னா, கள்ள வாக்குகள் வருவதை தடுப்பதற்கு எல்லாத்தையும் ஆதார் கார்டை லிங்க் பண்ண சொன்னீங்களே, ஓட்டர் ஐடியும் லிங்க் பண்ணிட்டீங்க, இந்த பிரச்சனை வராதுன்றது மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்களே நம்ம மக்கள்.
அதான் sir, ஓட்டர் ஐடியோடு லிங்க் பண்ணால் அதிலே ஐடென்டிட்டி தெளிவாகிடும். ஆக்சுவலாக நீங்கள் அதை மாற்றி ஓட்டே போட முடியாது. உங்கள் ஆதார் கார்டு உங்கள் ஓட்டர் ஐடியோடு லிங்க் ஆச்சுன்னா இன்னொரு போகஸ் ஓட்டம் இங்கே வரதுக்கான வாய்ப்பே கிடையாது ஆக்சுவலாக வந்து. அது மட்டும் இல்லை, இப்போ பாருங்க, ஹரியானாவில் வந்து ஒரு பிரேசிலியன் மாடல் இருபத்தி ரெண்டு இடத்துல அவருக்கு ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்குது. ஒரே படம், ஒரு இடத்துல பார்வதி, ஒரு இடத்துல ஸ்வீட்டி, ஒரு இடத்துல சரஸ்வதின்னு எப்படி வந்தது?
இதை ராகுல் காந்தி கேட்டாரு, தேர்தல் ஆணையத்திலேருந்து இதுக்கு என்ன பதில்?
ஒரு பதில் இருக்காது. போன வருஷம் ஹரியானாவில் வந்து அக்டோபர் அஞ்சாம் தேதி எலெக்ஷன் நடந்தது. இப்போ பொதுத்தேர்தலுக்கு அப்புறம் தான் அங்கே நடந்தது. அங்கே வந்து செப்டம்பர் மாதம் என்ன சொன்னால் அந்த election officer C E O, election commission, நாங்கள் எஸ்ஐஆர் நடத்த போகிறோம் இங்கே அப்படின்னா, எஸ்ஐஆர் நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு அறிவிப்புலாம் கொடுத்துட்டான். அக்டோபர் இருபது அன்னைக்கு நாங்கள் ஃபைனல் லிஸ்ட் வெளியிடுவோம். ரெண்டாயிரத்தி ரெண்டு சீர்திருத்த வாக்காளர் பட்டியலும் இப்போ இருபத்தி நாலில் இருக்கிற வாக்காளர் பட்டியலும் மேட்ச் ஆகணும், அவங்க தான் வாக்காளர் பட்டியல் இருப்பாங்கன்னுலாம் சொன்னான். ஆனால் என்ன வேடிக்கைன்னா நடத்தவே இல்லை. அக்டோபர் அஞ்சு தேர்தல் நடத்தி முடிச்சிட்டாங்க. தேர்தலே நடத்தி முடிச்சிட்டாங்க sir, நாங்கள் எஸ்ஐஆர் பண்ணவே இல்லை. அது வந்து நிச்சயமாக வந்து இப்போ இன்றைக்கி யாராவது குறிப்பிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. எஸ்ஐஆர் பண்ணதே அங்கே தேர்தல் நடத்தி முடிச்சிட்டாங்க. இப்போ இங்கேயே அவசரப்படுறீங்க, அங்கே தேர்தல் நடத்தி முடிக்கிறதுக்கு அவசரப்பட்டீங்களா, இங்கேயே அவசரப்படுறீங்க. ஸோ நம்பர் ஒன். ரெண்டாவது, செத்தவங்க ஓட்டு போடுவாங்க, திமுக ஓட்டு போடுவாங்கன்னு edappadi சொல்கிறாருல, அந்த கதை மட்டும் சும்மா சொல்லிடக்கூடாது. செத்தவங்க ஓட்டை திமுக மட்டும் தான் போடுதா? ஏடிஎம்கே போடவே இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறுலலாம் ஏடிஎம்கே செத்தவங்க ஓட்டை போடவே இல்லையா? யாராவது ஒரு வாக்குப்பதிவு அதிகாரி கவர்மெண்ட் சர்வெண்ட்டை நீங்கள் விசாரிச்சு பாருங்கள். ஏன் sir சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே இந்த செத்தவங்க ஓட்டு, வீடு மாறினவங்க ஓட்டு, இதெல்லாம் யார் sir போடுறாங்கன்னு கேளுங்க. sir எல்லாம் dmk ஏடிஎம்கே தான் sir போடுறாங்கன்னு அவன் தெளிவாக சொல்லுவான். அது வந்து தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்குமே. அதனால் ஏடிஎம்கே ஏதோ உத்தம புத்திரர்கள் மாதிரி திமுக தான் செத்தவங்க ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லக்கூடாது. அந்த கடைசி நாலு ஒரு மணி நேரத்தில் அவங்க பகிர்ந்துப்பாங்க. மொத்தம் எத்தனை ப பத்து பேர் செத்தவங்க ஓட்டு இருக்கா, நீ நாலு போடு, நான் நாலு போடு, அவன் ரெண்டு போட்டுன்னு பகிர்ந்துப்பாங்க. அப்படி தான் நடக்குது அங்கே ஆக்சுவலாக. அதனால் வந்து இந்த விஷயத்தில் வந்து edappadiக்கு உண்மை தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாருன்னு தெரியாது. பாயிண்ட் என்னென்னா வந்து இவ்வளோ சீக்கிரம் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் கிட்டத்தட்ட ஆறரை கோடி பேர் வெரிஃபை பண்ண முடியுமா? மூணு தடவை தான் வருவேன்றீங்க. இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து ஒரு வாரம் போகுது, நாற்பது லட்சம் பேரில் நாற்பது பர்சன்ட் பேருக்கு தான் ஃபார்மே கொடுத்துருக்கீங்க, பதினாறு லட்சம் பேருக்கு தான் கொடுத்துருக்கீங்க. இன்னும் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து இந்த காலகட்டம் போகாது. ரெண்டாவது வந்து இதை அந்த Form-ஐ Fill up பண்ணுறதுக்கு நீங்கள் அதே தொகுதியில் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயோ ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயோ வாக்காளர் இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த பர்டிகுலர் நீங்கள் நெட்டில் போய் எடுக்கிறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம். அது அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அதை எடுக்க முடியாது, அது வர வராது அது ஆக்சுவலாக. ரெண்டாவது வந்து இன்னொன்று வந்து புது வாக்காளர் நீங்கள் வந்து பதினெட்டு வயசு இப்போ தான் ஆயிருக்கு, நீங்கள் இருபத்தி நாலில் ஓட்டு போட்டீங்க, அதே சமயம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் நீங்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மாவோடைய பிறந்த தேதி, பிறந்த இடம் சர்டிஃபிகேட்டு, உங்கள் அம்மாவோடது பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களது பிறந்த தேதி, பிறந்த இடம், இதெல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் அப்பா அது எல்லாம் அம்மா அதெல்லாம் நீங்கள் எங்கே போய் வாங்குவாங்க? அவருக்கு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி அறுபது வயசு இருக்கும், அவர் எங்கே போய் வாங்குவார்? எந்த ஆஸ்பத்திரியில் இருந்தார், எந்த ஊரில் இருந்தார், யாருக்கும் தெரியாது. அவரோட ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருக்கா இல்லையான்னு தெரியாது. அவர் எப்படி கொடுப்பார் அவர்? ஸோ பாயிண்ட் என்னென்னா இது வந்து சிட்டியில் இருக்கிற நமக்கே பெரிய பிரச்சனையாக இருக்கும். இதுவே ஒரு கல்ராயன் ஹில்ஸ்லேயோ ஜமுனாபுத்தூர்லேயோ இல்லை வந்து நீலகிரிலேயோ கோத்தகிரிலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காங்க வச்சுக்கோங்க, கொடைக்கானல்லையோ இல்லை பாபநாசம் மலைக்கு மேலேயோ இருக்காங்க வச்சுக்கோங்க, ட்ரைபல்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் யார் போய் இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க? ஒரு ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு அவன் எவ்வளோ தூரம் கீழே இறங்கி வரணும், போய் எப்போ போய் சேரும், அவன் எப்போ போய் எப்போ ஃபில்அப் பண்ணி கொடுக்கறது?
அப்ளிகேஷன் அவங்க கைக்கு எப்போ போய் சேரும், அதை திருப்பி ஃபில்லப் பண்ணி எப்போ கொடுக்கறது?
இப்போ மூணு தடவை போவானா மேலே மலைக்கு மேலே? கல்ராயன் ஹில்ஸில் மலைக்கு மேலே மூணு தடவை போவானா? கொல்லி ஹில்ஸில் மலைக்கு மேலே மூணு தடவை போவானா? எவனாவது போவானா? போக மாட்டான். அங்கே இருக்கிற வாத்தியாரியே போட்டால் கூட போவானா?
இப்போ இன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வந்துட்டு இருக்குது, ஒருத்தர் பேசுனது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இவ்வளோ கேள்விகள் சங்கடங்கள் இருக்கிறத தாண்டி அந்த அப்ளிகேஷனில் கொடுத்துருக்க டீட்டெயிலை என்னன்னு படித்து பார்த்து ஒருத்தர் துணை இல்லாமல் நீங்கள் அதை ஃபில்லப் பண்ணிட்டீங்கன்னா அமெரிக்க ஐடி கம்பெனியில் வேலை, இந்திய தேர்தல் ஆணையத்தில் வேலைன்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்கிறாரு. அது போக அவர் இன்னொரு ஆலோசனை சொல்லியிருக்காரு, சுருக்கமாக இவ்வளோலாம் வச்சுட்டு இருக்கிறது போல யாருக்கும் ஓட்டு உரிமை கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிடுங்க, எளிது அப்படின்றாரு அவரு.
sir, அந்த ஃபாரத்தில் முதல் பகுதியை நீங்கள் ஃபில்லப் பண்ணுறதுக்காக வாய்ப்பு இருக்குது sir. அப்புறம் லெஃப்ட் சைடில் ஒன்று இருக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே வாக்காளர் இருந்தால் அது தேடி கண்டுபிடிச்சி போடுறதுக்கு ரெண்டு நாள் ஆகும் உங்களுக்கு.
அதில் உறவினர் முறை இதெல்லாம் கேட்குறாங்க, என்ன?
அதில் ரைட் சைடில் ஒன்று இருக்குது.
ஆமா, யாரை கேட்குறாங்கன்றது புரியுது.
இல்லை, இந்த ரைட் சைடில் ஒரு காலம் இருக்குது, ஒரு பாக்ஸ் இருக்குது. அதில் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் நீங்கள் இல்லாட்டி அந்த பாக்ஸை ஃபில்லப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். முதல்ல அவன் கேட்கறது யாரோட பேருன்னு தெரியல. வாக்காளர் பேரை கேட்குறானா வாக்காளர் உறவினர் பேரை கேட்குறானா? ஏன்னா தலைப்பை பார்க்கும்போது வாக்காளர் உறவினர் அப்படின்னு வருது. அப்போ வாக்காளர் உறவினர் பேரை முதல்ல எழுதணுமா இல்லை வாக்காளர் பேரை முதல்ல எழுதணுமா? அப்புறம் உறவினர்னு இன்னொன்று வருது. ஸோ மேலே தலைப்புக்கும் உள்ளே இருக்கிற இதுக்கும் ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்குது. யார் பேர் எழுதுறது? வாக்காளர் பேர் எழுதுறதா வாக்காளரோட அப்பா பேர் இருந்தால் அப்பா பேர் எழுதுறதான்னு தெரியல நமக்கு. இந்த மாதிரி குழப்பங்கள் நிறையா இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த ஒரு பதினெட்டு வயசு ஆனவன் இப்போ தான் முதல் தடவையாக ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் இல்லை, அவன் வந்து பாஸ்போர்ட்டு அவன்கிட்ட இல்லை, பதினா பதினோரு விதமான டாக்குமெண்ட்டில் எதுவுமே அவன்கிட்ட இல்லைன்னா உங்கள் ஆதார் கார்டெல்லாம் அவன் வந்து ஐடென்டிட்டியாக எடுத்துக்க மாட்டான். அவனுக்கு பிறந்த இடம் பிறந்த தேதி வேணும். அப்போ பாஸ்போர்ட்டு, ஜாதி சான்றிதழ், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வாங்குறதுக்குள்ளே பெரிய பேஜாராக போயிடும். இதெல்லாம் வந்து நம்ம ரிமோட்டாக வில்லேஜில் இருக்கவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் இது. ஆக்சுவலாக பீகாரில் வந்து பல கிராமங்களுக்கு வந்து இவங்க போவே இல்லை. பல ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து லட்சக்கணக்கான ஃபார்ம் சரியாக ஃபில்லப் பண்ணவே இல்லை. அது அவசர கோ கோலத்தில் அள்ளி தெளித்து அதை பண்ணணும்னு பண்ணிட்டாங்க. பல பீகார்காரங்களை நான் விசாரித்தேன். சென்னையில் இருக்கிற பீகார்காரங்களே நான் விசாரித்தேன். எங்கள் ஏரியாலேயே தர்பங்கா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மூணு பேர் எங்கள் பக்கத்து வேலை வேலை செய்கிறாங்க ஒரு ஹோட்டலில். அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கெல்லாம் யாருமே வரவே இல்லை. அப்போ ஃபார்மே கொடுக்கல. ஏன்னா ஃபார்ம் கொடுத்தாங்க, நாங்கள் ஏதோ ஒன்று எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தோம். அதை வந்து எங்கள் பார்ட்டி ஆள் வந்து, அதாவது bjp பார்ட்டி ஆள் வந்து வாங்கின்னு போனார் அவர். மற்றபடி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்களுக்கு இன்றைக்கி தான் தெரியும் அவங்களுக்கு ஓட்டு இருக்கா இல்லையா, இன்றைக்கி தான் தெரியும். தார்பங்கால் இன்றைக்கி தான் எலெக்ஷன் நடக்குதான், இன்றைக்கி தான் எங்களுக்கு ஓட்டு இருக்கா இல்லையா, நாங்கள் போனாதான் தெரியும்னு அவர் சொல்கிறார். அங்கேயே வந்து சரியாகவும் போகல, சரியாகவும் ஃபில்லப் பண்ணி கொடுக்கல. கடைசியில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க ஆக்சுவலாக. இதுதான் வந்து பீகாரோட நிலைமை. ஆக்சுவலாக பீகாரில் ஒழுங்காக நடக்கவே இல்லை. bjp ஆளுற மாநிலங்கள்லாம் நடக்குதுன்னா அங்கெல்லாம் என்ன நடக்கும்னா, பிஜேபிக்காரன் என்ன சொல்கிறானோ அது மாதிரி அந்த ஃபாரத்தை ஃபில்லப் பண்ணி அதில் என்னென்னா அல்டிமேட்டாக நீங்கள் என்ன பர்டிகுலர்ஸ் கொடுத்தாலும் ஒரு இன்னொன்று இருக்குது, எலக்டோரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நான் சாட்டிஸ்ஃபைட், எஸ் திருமலை வந்து இந்த அட்ரஸில் இருக்கார், அவர் இத்தனை வருஷமாக இருக்கார் அப்படின்னு அவர் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டார்னா அவர் ஃபார்மில் ஃபில்லப் பண்ணுறதை பற்றிலாம் கவலையே பட மாட்டார். அவர் உங்கள் பேர் நம்பர் ஏற்கனவே இருக்கிற பர்டிகுலர்ஸ் வச்சு டிக் பண்ணிட்டு அவர் போயிட்டே இருப்பார். அப்போ அவருடைய இஷ்டம் வந்த பிறகு அங்கே கோல்மால் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் எந்த அழுத்தத்தில் ஒர்க் பண்ணுவார், அவர் டிசைட் பண்ணுவாராம் வந்து இவர் இங்கே இருக்காரு, இவர் பன்னெண்டு பிரகதாம்பாள் ஸ்ட்ரீட்டில் இருக்காரா, இவர் இருக்காருங்க பத்து வருஷமாக இங்கே இருக்காரு அப்படின்னு எலக்ட்ரல் ரெஜிஸ்டர் ஆஃபீஸர் திருப்தி அடைஞ்சா அப்புறம் வீட்டில் உட்காந்தா கூட திருப்தி அடையலாம்ல. பார்ட்டி ஆளுங்க சொல்லி வீட்டு வீட்டில் உட்காந்து கூட எல்லா அட்ரஸையும் பார்த்து திருப்தி அடையலாம். அதோட இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, ஆபத்தான விஷயம். டிராஃப்ட் ரோல் தயார் பண்ண பிறகு ஃபைனல் ரோல் இருக்குல்ல, அந்த கேப்பில் வந்து இந்த டிராஃப்ட் ரோல் ஃபைனல் ரோல் தயார் பண்ணுறது எலெக்ஷன் கமிஷனுக்கு போயிடுமா. அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து பேரை பார்த்தே யார் யார் bjp ஓட்டு போட மாட்டாங்கன்னு டிசைட் பண்ணி டெலீட் பண்ணுவானா. அப்புறம் நீங்கள் டிராஃப்ட் ரோலில் வந்துட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது, ஃபைனல் ரோல்லையும் வராட்டி ஆச்சரியப்படுத்துக்கல, வந்தால் தான் உண்டு. அதனால டிராஃப்ட்டுக்குமே ஃபைனலுக்குமே வித்தியாசம் இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து யாராவது கரெக்ஷன் கொடுத்தானா அதெல்லாம் எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க, யார் வாங்குறதுக்கு ஆளும் வரமாட்டாங்களாம். இதெல்லாம் edappadiக்கு தெரியுமா தெரியாதா? நடைமுறை சிக்கல்கள் edappadiக்கு தெரியுமா தெரியாதா? முதல்ல அவர்கிட்ட ஒரு ஃபார்மை கொடுத்து எந்தவித உதவியும் இல்லாமல் நீங்கள் பத்து நிமிஷத்துல அதை ஃபில்அப் பண்ணுங்கன்னு edappadiட்ட ஒரு ஃபார்மை கொடுக்கணும். கொடுத்து அவர் அதை ஃபில்அப் பண்ணாருன்னா அது கிரேட். அப்புறம் எஸ்ஐஆருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அதான் edappadi கொடுக்குற சவால். ஆக்சுவலாக அவர் பண்ணட்டும் அவர் ஆக்சுவலாக. ஏன்னா இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது அவன் அவன் ஃபார்மை வாங்கி வச்சு என்ன பண்ணுறது? பூஷர் கிடக்கான் sir அவன். அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல எல்லாம் என்ன பண்ணுறது, எண்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாலுக்கு நடுவில் பிறந்தவன் என்ன பண்ணுறது, எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவன் என்ன பண்ணுறது, இதெல்லாம் பிரச்சனை. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்தா அவனோட சீரியல் நம்பரு பாகம் நம்பர்லாம் எப்படி எடுக்கிறது?
எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி சென்னையில் வேணால் பர்த் சர்டிஃபிகேட்டுங்களாம் இருந்திருக்கலாம்.
மற்ற இடத்துலாம் இருக்காது.
மற்ற இடங்கள்லாம் ஸ்கூலில் சொல்கிறத வச்சுக்கிட்டு டிசி தான் பர்த்துக்கான எவிடன்ஸு.
ஆமா ஆமா.
இப்போ எங்கே போய் பர்த் சர்டிஃபிகேட் வாங்குவாங்க?
இப்போ அவன் அங்கே போய் ஸ்கூலில் போய் டூ டூப்ளிகேட் வாங்க. சப்போஸ் தொலைச்சிருந்தா வச்சுக்கோங்களேன், அவனுக்கு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசு இருக்கும், எட்டாவது பத்தாவது படிக்கும்போது எங்கே படிச்சிருப்பான் அவன்? அங்கே இதுக்காக ஊரில் போயிட்டு அவன் உட்காந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பானா? sir, வாக்குரிமையும் குடியுரிமையும் மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க sir இவங்க. சிஏஏ மூலமாக வந்து என்ஆர்சி தயார் பண்ணணும், நேஷனல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் சிட்டிசன்ஸ். அதை என்ன பண்ணுறானுங்க, பல மாநிலங்கள் வந்து பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறானுங்க, எலெக்ஷன் கமிஷனை பயன்படுத்தி கொல்லப்புற வழியாக வந்து அந்த குடியுரிமை விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பிறந்த இடம் கேட்கறதுக்கான காரணம் அதுதான். உங்கள் அப்பாவோட பிறந்த இடம் கேட்குறதோ நீங்கள் பிறந்த இடம் கேட்குறதோ காரணம் என்னன்னா குடியுரிமையை தீர்மானிக்கிறாங்க. இதன் மூலமாக நீங்கள் பிறந்த இடம் வேறு ஏதாவது ஒன்று தெரிவிச்சிங்கன்னா உங்கள் ஃபார்மை எடுத்த உடனே ரிஜெக்ட் பண்ணுவாங்க, உங்களை ஐடென்டிஃபை பண்ணி தனியாக வச்சுப்பாங்க, அப்புறம் உங்களுக்கு வந்து தனியாக விசாரிப்பாங்க. இதெல்லாம் வந்து கொல்லப்புற வழியாக சிஏஏ வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுற ஒரு விஷயம். பீகாரில் நீங்கள் என்ன சொன்னீங்க, ஊடுருவல்காரர்களை நாங்கள் வந்து கண்டுபிடித்து வெளியேற்றுவீங்கல்ல, எத்தனை பேரை ஊடுருவல்காரர்களை கண்டுபிடிச்சிங்க இந்த எஸ்ஐஆருக்கு அப்புறம் சொல்லுங்கள்? ஏதாவது புள்ளி விவரம் வந்திருக்கா? எனக்கு தெரிஞ்ச அஞ்சு பேரை நீக்கி இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு, உண்மையாக பொய்யா தெரியாது. அப்போது ஏழரை கோடி வாக்காளர் இருக்கிற பீகாரில் நீங்கள் வெறும் அஞ்சு பேர் தான் நீக்கிறீங்களா? நீங்கள் சொன்னது என்ன? நீங்கள் கொடுத்த பில்டப் என்ன? லட்சக்கணக்கான பேர் ஊடுருவிட்டாங்க, அவங்களாம் தான் வந்து Congress ஓட ஓட் பேங்காக இருக்காங்க, அவங்களாம் தான் ஆர்ஜேடியோட ஓட் பேங்காக இருக்காங்கன்னு தான் நீங்கள் சொன்னீங்க. கடைசியில் ஊடுருவல்காரர்கள் அஞ்சு பேர் தான் இருந்தாங்கன்னு சொல்ல வரீங்க. அப்போ எவ்வளோ பேர் நீங்களாவது ஃபிகர் சொல்லுங்கள். இப்போ மூணு நாள் முன்னாடி நடந்த எலெக்ஷன்ஸில் பீகாரில் இதுவரையும் ஆம்பளை எத்தனை ஓட்டு போட்டால் பொம்பளை எத்தனை ஓட்டு போட்டால் இதுவரையும் சொல்ல sir எலெக்ஷன் கமிஷனு. இவ்வளோ பெரிய செட்டப் வச்சிருக்கீங்க, இவ்வளோ மாடர்னைசேஷன் கம்ப்யூட்டர் அது இது வச்சுட்டு எல்லாம் அப்டேட்டடாக இருக்கீங்க. உங்களாலேயே ஆம்பளை எவ்வளோ ஓட்டு போட்டால் பொம்பளை எவ்வளோ ஓட்டு போட்டான்னு சொல்ல முடியாத போது நீங்கள் வந்து எங்கள் கிராமத்து ஆளுங்களை மலை மேலே இருக்கிறவன ரிமோட்டில் இருக்கிறவன அவன் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் போய் கம்ப்யூட்டரில் பார்க்க சொன்னீங்கன்னா அவன் எந்த ஊரில் போய் எங்கே பார்ப்பான்? அவன் அவனுக்கு கீழே மலையிலேருந்து இறங்கி வரத்துக்கு அவனுக்கு பைசாவே இருக்காது sir வரத்துக்கு. அவனுக்கு யார் அவனுக்கு உதவி பண்ணுறது? edappadi இவ்வளோ பேசுறதை குறைச்சிட்டு முதல்ல அவங்க கட்சிக்காரங்களை கூப்பிட்டு எல்லாரும் போய் கிராமத்துக்கு போங்க, போய் ஒவ்வொருத்தரும் பத்து பத்து பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்குன்னு சொல்லி அனுப்பணும் முதல்ல. அதை விட்டுட்டு கம்முன்னு இருந்தாருன்னா வந்து அவருடைய பார்ட்டிக்கும் அது வந்து பின்னடைவை சந்திக்கும். இதில் வந்து களத்தில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எதிர்க்கிற திமுக தான் களத்தில் இருக்கு. ஆக்சுவலாக திமுக எதிர்க்குது, ஆனால் களத்தில் இருக்கு.
இல்லை, எதிர்க்கிறாங்க, களத்தில் இருக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப் டெஸ்க் மாதிரி உதவி பண்ணுங்கன்னு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சோஷியல் மீடியாலேயே யூடியூப்லேயே தேடுறது என்னென்னா, இந்த ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு யாராவது வீடியோ போட்டிருக்காங்களான்னு தேடிட்டு இருக்கிறது தான் அதிகமாக இருக்குது.
அது ஒவ்வொருத்தர் பலவிதமாக வீடியோ போடுறாங்க, ஒவ்வொருத்தர் சொல்றது ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
ஒரு ஒரு மாதிரி இருக்குதா? அது எது கரெக்டுன்னு ஒரு ரெண்டு வீடியோ பார்த்தா குழப்பமாயிடும் போல இருக்கு.
அவங்க வந்து அதுவே ஆமாம். ஆனால் நீங்கள் வாக்காளர் பிஎல்ஓட்ட கேட்டால் பிஎல்ஓ நான் இஆர்ஓட்ட கேட்டு சொல்ல, எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸரை கேட்டு சொல்றாரு. இஆர்ஓ கேட்டால் அவர் என்ன சொல்றாரு, அந்த டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் இருக்கார்ல அவரை கேட்டு சொல்றேன் அப்படின்றார். அவங்களுக்கே பலவிதமான சந்தேகங்களுக்கு ஆன்சர் தெரியல sir.
இந்த கிளாரிட்டிக்கு தேர்தல் ஆணையமே இப்படி ஒரு வீடியோவை மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்ன தகவல் வேணும், எப்படி ஃபில்லப் பண்ணணும்னு போட்டாக்க மக்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
அது போடலாமே. ஆ எப்படி ஃபில்லப் பண்ணுறது?
ஆ,
ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஒரு எலெக்ஷனில் ஓட்டி போட்டு நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்காளர் லிஸ்ட்டில் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணுன்றதை கிளியராக போடுங்க. அந்த மூணு பாக்ஸ் இருக்குல்ல, அந்த மூணு பாக்ஸ் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் தெளிவாக போடுங்க.
அதுக்கான தகவலை எதில் போய் எந்த வெப்சைட்லேருந்து எடுக்கணும்?
ஆ எது எடுக்கணும்? உங்கள் வெப்சைட் ஓப்பனே ஆக மாட்டேங்குது, சுற்றிட்டே இருக்குது, அது பாட்டுக்கு வரவே மாட்டேங்குது, அது ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்குது. உள்ளே போனால் அது வெரிஃபிகேஷன் நம்பர்லாம் கேட்குறான். என்ன வெரிஃபிகேஷன் நம்பர்னே தெரியல. நீங்கள் எந்த ஸ்கூலில் ஓட்டு போட்டீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சில் அப்படின்னு போட்டால் என்ன வெரிஃபிகேஷன் நம்பர்னு ஒன்று வருது. வெரிஃபிகேஷன் நம்பர் என்னன்னே தெரியல, எங்கேருந்து வரும் எப்படி வரும்னே தெரியல, எந்த நம்பர்னே அது தெரியல. ஆக்சுவலாக இந்த ஈசி சைட்டில் தமிழ்நாடு டிஎன் கவர்மெண்ட் டாட் இன்ல போனால் அப்படி தான் இருக்குது. நம்ம எலெக்ஷன்ஸ் டிஎன் கவர்மெண்ட் டாட் இன்ல அது போனால் உள்ளே போனால் சமர்ப்பிக்கன்னு போட்டு போட்டால் வெரிஃபிகேஷன் நம்பர்னு ஒன்று வருது. என்ன வெரிஃபிகேஷன் நம்பர்? அது திருப்பி திருப்பி அதே தான் வந்துட்டு இருக்கு. எப்போ மறுபடியும் பார்த்தா ரவுண்டு சுற்றிட்டே இருக்கு, ஒன்றுமே வரமாட்டேங்கிறது. இது எத்தனை நாள் ஒருத்தன் ட்ரை பண்ணிட்டு இருப்பான்? ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி sir. edappadiக்கெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் தெரியல. அவர் ஏதோ கட்சி ரீதியாக அதை பார்க்குறாரு. இதை கட்சி ரீதியாகவே பார்க்கக்கூடாது. edappadi ஒன்று தீர்மானிக்கணும், ஒரு நியாயமான வாக்காளர் கூட விடுபடாத அவர் பார்த்துப்பாரா? அவர் உறுதி கொடுக்க முடியுமா அவரால்? அது அவர் பண்ணிட்டாருன்னா பெஸ்ட் sir. அவங்க ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு எல்லாம் கிராமத்துக்கு போங்க, நீங்க ஆளுக்கு பத்து பத்து பேருக்கு நீங்க வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சாருன்னா அது பெட்டர். அதை விட்டுட்டு சும்மா திமுக அரசியல் பண்ணுது, சத்தவங்க ஓட்ட போடுதுன்னு சொல்லியிருந்தாருன்னா சும்மா இந்த அரசியல் உதார் விட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக்கப்பூர்வமான வேலைகளை வந்து edappadi பண்ணணும்.
நன்றிங்க sir.